எஸ் ஜே மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் இடுகாட்டு பூஜை சுடுகாட்டு பூஜை பார்த்துருக்கோம் மயான பூஜை பார்த்துருக்குறோம் அதுக்கப்புறம் எத்தனையோ பூஜைகளை பார்த்துருக்கோம் இடுகாட்டு பூஜை இது வரைக்கும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க நீங்களும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க இடுகாட்டில் வந்து ஒரு பிணத்தை வச்சு திருப்பி எடுத்துன்னு போகிறனுடைய விஷயம் தெரியும் அங்கே உட்காந்து மந்திரத்தை சொல்லுவாங்க இவன் என்ன பாவம்மா இவன் என்ன புண்ணியமானன்ற பாவத்தை சொல்லிட்டு வேணுன்னா கூட அதுக்கு வந்து காசை போட்டு காசை அவங்க இடத்துன்னு போயிடுவாங்க பணத்தை இவங்க எடுத்துன்னு போயிட்டு புதைச்சிட்டு வந்துடுவாங்கன்ற விஷயம் தான் அவங்களுக்கு தெரியும் இடுகாட்டில் எட்டு வகையான அஷ்ட கர்மத்தையும் செய்யலாம் எட்டு வகை செய்ய முடியாது ஆறு வகை தான் செய்ய முடியும் வசியும் மோகனத்தை தவிர இது எல்லாமே அந்த இடத்துல செய்து பாஸ் பண்ணிக்கலாம் இது மாந்திரிகம் தெரிஞ்சவங்க தான் செய்யணும்னு கிடையாது மாந்திரிகம் தெரியாதவங்க கூட செய்யுது மாந்திரிகமே தெரியாதவங்க கூட நான் சொல்ற இந்த ரகசியத்தை கேட்டு நீங்கள் தாராளமாக செய்து உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்துக்கலாம் ஏன்னு கேட்டிங்களாக்கா ஒரு மனுஷனுக்கு வந்து எத்தனையோ தொல்லைகள் எத்தனையோ வேலைகள் எத்தனையோ பிரச்சனை எத்தனையோ இருக்குது மாந்திரிக்கிட்ட போக முடியல சரி மாந்திரிக்கிட்ட போனீங்களா இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா முடியாதுன்ற வேலையே கிடையாது அவளுக்கு கரெக்டாக முடியும் வசியத்தை தவிர மோகனத்தை தவிர இது எல்லாமே நீங்கள் செஞ்சு பாஸ் பண்ணிக்கலாம் அந்தளவுக்கு வந்து நல்லாவும் இருக்கும் கடுமையாகவும் இருக்கும் வேலை செஞ்சாக்கா ரொம்ப கொடுமையாக வேலை செய்யும் அப்பேற்பட்ட வேலை செய்கிறது வந்து இதுக்கு தேவை ஆறு முட்டை எலுமிச்சை பழத்தை பொறுத்த வரைக்கும் ஆறு எலுமிச்சம்பழம் தேவைப்படுறதுக்கு ஆறு எலுமிச்சம்பழம் ஆறு முட்டை இருந்தாலே போதுமானது ஏழு எழுமிஷமாக இருந்தாக்கா நீங்கள் வந்து ரெண்டு எலுமிச்சம் பாயத்தை நீங்கள் பலி கொடுத்துட்டு அஞ்சு ஏழு நிமிஷம் வந்து இந்த பொம்மையை சுற்றி வச்சு நான் போட்டிருக்கிற சக்கரத்தை போட்டு சக்கரத்தை வந்து நான் எப்படி போட்டிருக்கிறேன்னு கேட்டீங்கன்னாக்கா முக்கோணத்தை போட்டு முக்கோணத்துக்கு மேலே வந்துகிட்டால் பிரம்மனுடைய வட்டமோ முக்கோண வட்டமும் மூணு ரெண்டு தான் போட்டிருக்கேன் சுற்றியில் வந்து அந்த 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 சக்கரத்தை நீங்கள் போட்டுக்கோங்க மஞ்சள் மஞ்சள் தூள் மஞ்சள் கிழங்கு வந்து மாவை அரைச்சி அதோட சேர்த்து அரிசி மாவை சேர்த்து தான் நீங்கள் பொம்மை பிடிக்கணும் அதோட சேர்த்து சேர்ந்த தான் பாவையாவே உங்களுக்கு கரெக்டாக வேலை செய்யும் சரிங்களா இதை நீங்கள் செய்கிறீங்க இதை நீங்கள் செய்து முடிக்கிறது இந்த பொம்மையை செய்துறீங்க பொம்மையை செய்துட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்களானாக்கா இந்த பொம்மையை செய்துட்டிங்க குங்குமத்தை வந்து அதனுடைய வாய் கண் இது ரெண்டுக்கு வந்து குங்குமம் தான் போடணும் நெஞ்சுக்கு நேரம் குங்குமம் போடலாம் ஆறு முட்டையை வாங்கி ஆறு முட்டையில என்ன பண்ணீங்கன்னாக்கா உங்கள் எதிரிகளை ஒழிக்கணுமா உங்களை வந்து சதா தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கவங்கள வந்து அழிச்சே தீரணுமா மாரணத்தினுடைய வழி இல்லை மாரணத்துக்கு ஒப்பான வழி இது புரியுதுங்களா இந்த வேலையை நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி வந்து கேட்டீங்கன்னாக்கா நாளை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க செவ்வாய் சனி அப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா செவ்வாய்க்கிழமணிக்கு வரக்கூடிய அமாவாசை சனிக்கிழமைக்கு வரக்கூடிய அமாவாசை இதை மட்டும் நீங்கள் பார்த்து செய்தாவே போதும் செவ்வாய் செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை அதுக்கு எந்த இருந்தாலும் செஞ்சிடலாம் அதே செவ்வாய்க்கு அமணிக்கு வரக்கூடிய அமாவாசையோ இல்லை சனிக்கிழமை வரக்கூடிய அமாவாசையிலே வந்து இது செய்ங்கன்னாக்கா இன்னொரு அமாவாசைக்குள்ளே நீங்கள் ரிசல்ட்டு பார்த்துடலாம் அவ்வளோ நல்லா வேலை செய்யும் அந்த இது அந்த இடுகாட்டு பூஜை ரக பூஜை ரகசியம் இது இது வந்து வாங்கிட்டு என்ன பண்ணீங்கன்னாக்கா மஞ்சளை வந்து வாங்கிட்டு வந்து மஞ்சள் இல்லாட்டி மஞ்சள் தூளை கூட வாங்கிட்டு வந்து அதில் வந்து பொம்மையை பிடிச்சிடுங்க பொம்மையோட சேர்த்து கொஞ்சம் அரிசி மாவம் போட்டு பிடிச்சிக்குங்க அரிசி மாவை பிடிச்சிட்டு என்ன பண்ணீங்கன்னா இந்த பாவையை செய்துடுங்க பாவை செய்துட்டு ஆறு மூட்டையை வாங்க ஆறு முட்டையிலையும் வந்து நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை ஏதைக்குங்க எந்த பிரச்சனைனா கேட்டும் சின்ன சண்டையாக கூட இருக்கட்டும் பெரிய சண்டையாக கூட இருக்கட்டும் எந்த வேலை செய்கிறதுனாலும் நான் எதுன்னு சொல்கிற மாதிரி தான் அவங்கக்கிட்ட இது சொல்லிகிட்டு இருக்கேன் அந்த வீட்டில் முழுகாம இருக்கக்கூடாது யாரும் முழுகாமல் இருக்காங்கன்னு கேட்டிங்களாக்கா ஏழு ஜென்மத்துக்கு அந்த சாப்பம் தாங்கும் முழுகாமல் இருக்கிற பெண்ணு வந்து மாந்திரிகத்தை செய்து அவங்களை ஏதாச்சும் கெடுக்கணும்னு நினச்சிங்களாக்கா ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை பால் மறக்க பால் மறந்துட்டு சாதத்தை சாப்பிட்ற வரைக்கும் அது வந்து தெய்வத்தினுடைய குழந்தை அந்த குழந்தை சிசுவா இருக்கும்போது காட்டி நீங்கள் மாந்திரிகத்தை பண்ணீங்க உங்களுக்கு மாந்திரிக பளிதமும் கிடையாது எந்த மண்ணாங்கட்டியும் கிடையாது அதோடு சர்வன் நாசமாகி போய் சேர வேண்டியது தான் அதே மாதிரி கேட்டிங்கன்னா கார்த்திகை மாதத்துல ஐயப்பனுக்கு மாலை போடுற மாதத்தில் போய் மாந்திரிகத்தை இறங்க பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்ட்டு ரிட்டர்ன் ஆகிடும் அதே மாதிரி புரட்டாசி மாதத்துலையும் செய்யக்கூடாது ஆடி மாதத்துலையும் செய்யக்கூடாது இந்த மாதங்கள் எல்லாம் ஏன் செய்யக்கூடாதுனாக்கா தெய்வ தேவதைகள் வந்து பூமிக்குள்ளே வந்து நடமாற மா மாதங்கள் அதெல்லாம் அதே மாதிரி வந்து மார்கழி மாதத்துலையும் செய்யக்கூடாது இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உசாராக செஞ்சுக்கோங்க எல்லாமே தெரிஞ்சு தான் செஞ்சுக்கிட்டு வரணும் என்ன பண்ணுறது ஒரு பிரச்சனை எல்லாத்துக்கும் வந்து இது வேணால் நல்லபடியாக நடக்குமா அது வேணால் நல்லபடியாக நடக்குமான்ற ஒரு ஏக்கத்தோட நீங்கள் இருப்பீங்க தப்பு இல்லை இருந்தாலும் வந்து கடவுள் செய்யாததை கூட காலமும் நேரமும் செய்து கொடுக்கணும் சில விதிமுறைகள் தான் வந்து காலம் நேரம் திதி கருணம் யோகம் நட்சத்திரம் அது என்னன்னா இருக்குதோ அது எல்லாத்தையும் சொல்லி வச்சுருக்குறாங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் சொல்லி சே செய்துக்கிட்டு போனீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும் மார்கழி மாதம் கார்த்திகை மாதம் ஆடி மாதம் புரட்டாசி மாதம் இந்த மாதத்துங்களை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அந்த டைம்ல மாந்திரிகம் செய்வேணான்னு சொல்லலை ஒருத்தர் அழிக்கிறதுக்காகவோ இல்லைன்னு கேட்டால் ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டீங்கன்னாக்கா சா போஸு வந்து அவங்கக்காண்டி ஐயப்பனுக்கு மாலை போட்டுருந்தீங்களா தர்மசாஸ்தா அவங்க மாலை போட்டுக்கிறாங்கனாக்கா அதை செஞ்சுட்டு நானே ஒரு முறை பட்டேன் அதில் அதனால தான் அவங்களுக்கு சொல்கிறேன் அதே மாதிரி கேட்டீங்கன்னாக்கா புரட்டாசி மாதத்தில் ஒரு பொழுது இருப்பாங்க அவர் பெருமாளுக்காக வந்து அவங்க இருந்து சனிக்கிழமை சனிக்கிழமை சாமிக்கு இருப்பாங்க அந்த டைம் நீங்கள் செஞ்சு போட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் வந்து தப்பு தப்பாக நடந்துகிட்டு போச்சுன்னாக்கா நீங்கள் வந்து இந்த ஆள் என்ன சொல்லி வச்சிரும் என்ன நடக்குதுன்னு தெரியல மனசு கஷ்டப்படுறாங்க சரிங்களா அதே மாதிரி ஆடி மாதம் முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கிறது எல்லாமே வந்து ஜனத்தங்களுக்கு வந்து தெய்வ நடமாட்டிக்கிட்டு இருக்கிற நாளில் வந்து இது செய்யாதீங்க புரட்டாசி மாதமும் செய்யாதீங்க அதே மாதிரி இது மார்கழி மாதமும் செய்யாதீங்க அந்த டைம் கெட்டதை விட்டுட்டு மற்றது தான செஞ்சுக்குங்க சரிங்களா சரி நம்ம வந்து விஷயத்துக்கு போவோம் இப்போ வந்து இந்த மஞ்சள் கிழங்கை வாங்கிட்டு அரிசி மாவை கொண்டு வந்து நீங்கள் பொம்மையை செய்திருக்கீங்க இடுகாட்டில் போய் எப்படி பூஜை போகிறதுன்னு சொல்ல ஒரு வாழையலை ஒன்று வாங்கிக்கோங்க வாழையலை வந்து நான் செய்ய முடியல இப்போ எமர்ஜெ எம அர்ஜென்ட்டாக வேலைக்கு நிறைய இருந்ததுனால உங்களுக்கு இந்த டைமில் இந்த பதிவு போட்டுன்றதுக்காக நான் போட்டேன் வாழையலை ஒன்று வாங்கிக்கோங்க இருக்கனுடைய பால் வந்து இந்த அரிசி மாவில் இந்த அரிசி மாவில் செய்யப்பட்ட மஞ்சள் மாவா மஞ்சள் தூளாலயம் அரிசி மாவாலையும் செய்யப்பட்டு இதுக்கு வந்து எருக்கும் பால் தான் வேண்டியது இருக்கும் எருக்கும் பால் ஊற்றுறீங்க ஆறு முட்டிலே வந்து ஆறு பேருடைய ஆறு பேர் ஆண் அந்த ஆண் உருவத்தை வரைஞ்சிக்கோங்க பெண்ணாக இருந்தால் பெண் உருவத்தை வரைஞ்சிக்கோங்க வரைஞ்சிட்டிங்களா வரைஞ்சிட்டோன்னா அவங்களுடைய பேர் அவங்களுடைய அம்மா பேரை மட்டும் எழுதிங்க அவங்க குலதெய்வத்துடைய பேர் எழுதிங்க எழுதிட்டீங்க இதெல்லாம் எழுதி முடிச்சிட்டீங்க அதோடு கேட்டிங்கனாக்கா அவங்க இருக்கிற ஊர் பேரையும் எழுதணும் அம்மா பேர் எல்லா பேரும் எழுதுறீங்க அவங்க இருக்கிற ஊர் பெரிய வந்து ஒரு மார்க்கர் ஸ்கெட்ச் ஒன்று எடுத்துன நான் பிளாக் கலரில் முட்டையில் வந்து எழுதிடுங்க ஏதி முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா இந்த இதே மாதிரி நான் போட்டிருக்க மாதிரி வந்து முக்கோணம் நடுவலையும் அதுக்கப்புறம் நாற்கோணம் வந்து மேலேயும் அதுக்குள்ளே வந்து முக்கோணத்தையும் போட்டு அதுக்கு நடுவில் வந்து பொம்மையை வச்சுருங்க எங்கே செய்கிறீங்க இடுகாட்டில் இதெல்லாம் செஞ்சு எடுத்துக்க முட்டை இதெல்லாம் செஞ்சு எடுத்துங்க எலுமிச்சி மாதெல்லாம் எடுத்துக்கங்க எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிக்கோங்க அதே செய்து முடிச்சுட்ட மாதிரி அவங்களோட பேர்லாம் எடுக்குங்க இதில் வந்து நீங்கள் தகுடு கூட எதுவும் எழுதி வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது என்ன ஒன்று கேட்டீங்கன்னா அதை மண் பாத்திரத்தில் போட்டு அப்படியே புதைக்க போகிறீங்க அவ்வளோதான் விஷயமே இது உங்களுக்கு என்ன பண்ணீங்க அப்படின்னாக்கா இதெல்லாம் போட்டு என்ன பண்ணீங்கன்னா அந்த மஞ்சள் பாவை எல்லாம் செய்துக்கு இது மண் பாத்திரத்தில் வச்சிக்கணும் முட்டையெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுங்க அது கொண்டு போய் என்ன பண்ணீங்கன்னாக்கா இடுகாட்டில் வந்து தெற்கு முகமாக பார்த்து வைக்காருங்க இடுகாட்டில் தான் படத்தை வைக்கிறாங்க இல்லை தெற்கு முகமாக பார்த்து நீங்கள் உக்காந்து இது என்ன பண்ணீங்க கேட்டிங்கன்னாக்கா இதுக்கு மந்திர உபாசனையோ எதையுமே தேவையில்லை இதை நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் செய்கிறது சரி ஒரே இந்த மா இந்த மாதம் செய்யணும் அடுத்த மாதத்துக்குள்ள வேலை கரெக்டாக நடத்துக்க ஆரமிச்சிடும் என்ன பண்ணுறீங்க கற்பூரம் மட்டும் வந்து அப்படின்னா நிறையா வாங்கிக்கோங்க ஒரு நூற்றி எட்டு கற்புரமாக வாங்கிங்க பில்ல கற்புரூரமாக அந்த சூட் சொல்கிற இல்லையா அது வாங்கிக்கோங்க வாங்கிட்டு பண்ணிங்க அவள் பொறி கடலை இது மட்டும் தான் வாங்கணும் நீங்கள் நீங்கள் என்ன பண்ணீங்க கேட்டீங்கனாக்கா வாழை இலையில வந்து இந்த பொம்மையை சேர்த்து வச்சுக்கிங்க முட்டையெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க எடுத்துட்டு போயிட்டாக்கா இடுக்காட்டில் வச்சு இதை போட்டுட்டு நீங்கள் அந்த இடத்துல பொம்மையை வச்சுட்டு அப்படினாக்காக்க இது வந்து தெற்கு பக்கமாக அதை தான் பிணத்தை எடுத்துன்னு போயிட்டு தலையை வந்து தெற்கு பக்கமாக வச்சு முகத்தை வந்து வடக்கு பக்கமாக பார்க்குற மாதிரி பதிக்கிறாங்க இல்லையா அதே வாட்டில் இதை வச்சுட்டு என்ன பண்ணீங்கன்னாக்கா உக்காந்து அந்த இடத்துல உக்காந்து இவங்களுடைய பேரெல்லாம் எழுதிட்டீங்களா இந்த பொம்மையினுடைய இங்க வந்து ஒரு பள்ளம் போட்டு குங்குமத்தை போட்டு வச்சிருக்கோம் பாருங்க இந்த பள்ளத்தில் வந்து என்ன பண்ணால் கருப்புரத்தை போடணும் இதே இந்த பள்ளம் வந்து வாயை வச்சுருக்கு இல்லையா அந்த வாயில் வந்து கருப்புரத்தை போடணும் இந்த கண்ணாண்டை வந்து கருப்புரத்தை போடணும் இதில் வந்து என்ன பண்ணீங்கன்னாக்கா இங்கே கருப்புரத்தை போட்டு ஒரு முட்டையை இந்த அதாவது கருப்புரத்தை நிறைய போடுங்க நான் வந்து சின்னதாக போட்டிருக்கேன் பொம்மையை நீங்கள் நல்லா பெருசாவோட போட்டுக்கோங்க ஒரு ஒரு கால் கிலோ மஞ்சள் தூள் வாங்கிக்கோங்க ஒரு கால் கிலோ அரிசி மாவுட் நல்லா பெருசாக போடுங்க பொம்மையை பெருசாக பொம்மையை போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் கேட்டீங்கனாக்கா நெஞ்சாண்டை வந்து ஒரு பள்ள கூழி மாதிரி பண்ணுங்கள் அதே மாதிரி வந்து வாயை வந்து நல்லா அகலமாக பண்ணுங்கள் கண்ணுங்களை நல்லா பெருசாக பண்ணிட்டு என்ன பண்ணு கேட்டீங்கனாக்கா இதுக்குள்ளே கற்புத்தை போட்டு இந்த முட்டையை போட்டு எரிய வைக்கணும் நான் அவங்களுடைய பேருங்களை எழுதி வச்சு அதில் வச்சு போட்டு எரிய வச்சுருங்க எரிய வச்சுட்டு கருப்புறத்தை போட்டுக்கிட்டே இருக்க எரிஞ்சிக்கிட்டே இருக்க அவங்களுக்கு என்ன நடக்கணும் ஏது நடக்கணும் உங்களுக்கு என்ன பிரச்சனை எந்த பிரச்சனைக்காக இது செய்துக்கிட்டு இருக்கிறீங்க உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் விலகி போகணுன்றதுக்காக செய்யுங்க அது எந்த எத்தனை மணிக்கு செய்யணும் கேட்டீங்கன்னா பதினோரு மணிக்கு செய்யலாம் ராத்திரி பதினோரு மணிக்கு செய்யலாம் அதிகாலையில் பார்த்தீங்கன்னா விடிய காலம் பார்த்தீங்களானாக்கா நீங்கள் மூணுலேருந்து மூணுலேருந்து ரெண்டுலேருந்து மூணுக்கு செய்யலாம் மூணுலேருந்து நாலு மணிக்கெலாம் செய்யலாம் இது வந்து ஒன்றரை மணி நேரம்லாம் வராது இதுக்கு ஒரு மணி நேரம் மட்டும்தான் இதுக்கு எல்லாமே உங்களுக்கு டைமிங் கிடைக்கும் சரிங்களா நான் சொல்கிற மாதிரி செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய அமாவாசை சனிக்கிழமை வரக்கூடிய அமாவாசையில் இதை செய்துட்டீங்க எரிச்சிட்டிங்க எரிச்சு முடிச்சோட என்ன பண்ணாக்கா அந்த எருக்கும் பாலால் வந்து அது வந்து அந்த பொம்மைக்கு வந்து கொஞ்சம் ஊச்சோணும் இல்லையா இதை செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் கேட்டிங்கனாக்கா இது வந்து ஒரு வாழை இலையில் எடுத்து மடிங்க அப்படியே அந்த வாழை இலையில் மடித்து நீங்கள் எந்த திசையை நோக்கி அது தலையை வச்சுருந்தீங்களோ அந்த திசையை நோக்கியே நீங்கள் போங்க போயிட்டு என்ன பண்ணுங்க கேட்டிங்கன்னாக்கா ஒரு பள்ளம் ஒன்று தோண்டுங்க அந்த பள்ளத்தை தோண்டி அவங்க அந்த பள்ளத்துக்குள்ளே வந்து இது எப்படி இருக்குது அப்படியே போட்டு அதை நீங்கள் புதைச்சிட்டு என்ன பண்ணாக்கா அந்த இறுக்கும் பால் மேலே விட்டுட்டு அங்கேருந்து வந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் இந்த அஞ்சு ஏழு எலுமிச்சம் பயத்தில் வந்து இதுக்கு வந்து நீங்கள் நாலு எலுமிச்ச பயத்தை நீங்கள் ரெண்டு எலமிஷமாக பலி கொடுத்துட்டீங்க அங்கேயே உக்காந்துட்டு இதெல்லாம் செய்து முடிச்சோன்னு இறுக்கும் பால் வித்துட்டு அதுக்கு வந்து அங்கே ஒருத்தர் ஒரு பலி கொடுங்க கொடுத்துட்டு உங்கள் தலையை சுற்றி தான் இதெல்லாம் நறுக்கணும் அறுக்கணும் தேவை நசுக்கி போடணும் அங்கேருந்து எந்த இடத்துல நீங்கள் இது திரும்பி பார்க்காத வரீங்களா நீங்கள் எந்த இடத்துல அந்த பாவிய செய்து எந்த இடத்துல நீங்கள் அதை பிரயோகம் பண்ணீங்களோ அந்த இடத்துல என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா உங்கள் தலையை சுற்றி என்ன பண்ணாங்க திரும்பி பார்க்கக்கூடாது திரும்பி பார்க்காதே வரணும் நீங்கள் நசுக்கி போட்டு வாங்க அதான் எது செய்யணும் மாரணமே செய்யலாம் சாகவே அடிக்கலாம் தாராளமாக சாவடிக்கலாம் எப்படின்னு கேட்டிங்களா அதுக்கு வந்து மாரணத்துக்கு உண்டான விஷயம்லாம் இருக்குது இது வந்து அந்தளவுக்கு வேலை செய்யறதை அவங்க சொல்லி கொடுக்குறாங்க மாரணத்துக்கு உண்டான சக்கரமோ மந்திரமோ பாவையும் அதுக்கப்புறம் அது எந்த திசையில் உக்காரணும் அதுக்கு எந்தெந்த பொருள் தேவைப்படுறதுன்னா இன்னும் லேட்டாக அதெல்லாம் போகிறதுக்கு அதெல்லாம் பொறுமை போட்டு கொடுக்குறேன் இது வந்து அந்தளவுக்கு கொடுமையாக இருக்கும் கை காலெல்லாம் ஃபீஸ் ஃபீஸாக போகும் உடம்புக்குள்ளே வந்து ஏதாச்சும் ஒரு உறுப்புகள் துண்டிக்கப்படும் அப்போ அவ்வளோ கஷ்டமாக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் இந்த இடுகாட்டு பூஜை புரியுதுங்களா இடுகாட்ட பூஜையை போகிறதுல வந்து கேட்டிங்களாக்கா ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு என்னால் தாங்க முடியல கொடுமை தாங்க முடியல என்னால் வேதனை தாங்க முடியல என்னை வந்து காப்பாற்றுறதுக்கு எந்த விதமான தெய்வ தேவதையும் இல்லையா நான் எங்கேயோ போயிட்டு வந்தேன்னே யாருமே என்ன காப்பாத்திலேன்ற மன வேதனை மன உளைச்சலில் சொந்தமும் இல்லாத பந்தமும் இல்லாமல் உங்களுக்கு வந்து எந்த விதமான ஆதரவும் இல்லாமல் யாருடைய யாருடைய இது என்ன சொல்லுவாங்கன்னாக்கா பக்க பலமும் இல்லாமல் அவதிப்பட்டு வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இது மிகப்பெரிய வேலையை செய்ய ஆரம்பிக்கும் இதை வந்து நீங்கள் செய்து சாதிச்சுக்கலாம் புரியுதுங்களா ஏன்னு கேட்டீங்களாக்கா கடவுள் நேராக வானத்துலேருந்தும் இல்லை பூலோகத்துலேருந்தும் கீழே இது பாதாளத்துக்குள்ளேருந்து நேராக வந்து அம்மா வாங்க அப்பா நீங்கள் வாங்க உங்களுக்குலாம் வந்து நான் காப்பாற்றுறேன் அப்படிலாம் கிடையாது ஒரு சின்ன ஒரே ஒரு ஊசிக்குள்ளே இருக்கிற நூலோ சந்து கிடச்சா போதும் அவ்வளோ ஒட்டகத்தையும் நோய்சின்னு ஓடலாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த காலத்தில் இந்த காலத்தில் போய்ட்டு நீங்கள் எனக்கு இவ்வளோ கொடுமை இருக்குது அவ்வளோ கஷ்டமாகக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களாக்கா வேலை ஆகாது நீங்கள் இதை செஞ்சுக்கோங்க போயிட்டு நைட்டு பதினோரு மணி தானே இதுக்கு வந்து நம்ம தனியாக தான் போனோமா கூட என்ன போகலாமா உங்கள் உறவினர்கள் உங்களால் பாதிக்கப்பட்ட ஒரு கணவனோ மனைவியோ அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கச்சியோ அப்படின்னு சித்தப்பாவோ இது யாராவது ஒருத்தர் இருந்தாக்க ஒரு கூட தண்ணி கூட்டிகிட்டு போங்க இதை செய்யுங்க தாராளமா உனக்கு தப்பே கிடையாது ஏன்னு கேட்டீங்களாக்கா இந்த உலகத்தில் வந்து எந்த விதமான உதவியும் இல்லாமல் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு மனுஷனுக்கு வந்து உதவி செய்கிறது தான் எதிர்பார்ப்பு இருக்கும் எதிர்பார்ப்பு இருக்குது தான் உதவி செய்கிறது இருக்கும் அந்த மாதிரி வந்து இந்த உலகத்தில் இல்லை இன்றைக்கி கிடைக்குதா நாளைக்கு வாங்கிக்கிட்டோமா எல்லாமே வந்து விட்டுட்டு போகணுன்ற இனத்துல தான் இருக்காங்க அதனால நீங்கள் செய்ய வேண்டியது வந்து கேட்டிங்களாக்கா இதை செய்யுங்க இன்னும் மிளகா தூளிலே செய்ய வேண்டியது மிளகாய் தூள் அதுக்கப்புறம் சில விஷய பொருள்களை வச்சு ஆளுங்களை வந்து அங்கம் அங்கமெல்லாம் வந்து அப்படி அழுகி போகிற மாதிரி செய்கிற வேறு விஷயமெல்லாம் இருக்குது அதை நான் பொறுமையாக சொல்லி கொடுக்குறேன் சரிங்களா மிளகாத்தூளை செய்கிற மாதிரி இருக்குது அதுக்கப்புறம் கட்டிங்கன்னா இன்னும் கெட்ட கெட்ட விஷயத்துலலாம் எல்லாம் செய்கிற மாதிரியெல்லாம் இருக்குது அதுக்கு தான் நிறைய கொடுத்துருக்காங்க நல்லதுன்றது எதுவுமே கிடையாது இல்லை கொஞ்சம் தான் அது மாதிரி என்ன பண்ணுங்கள் இது பார்த்து செய்யுங்க இது செய்து முடிச்சுட்டு நான் பண்ணிங்க கேட்டிங்கன்னா திரும்பி வண்டிங்க அவங்களுக்கு வந்து ஏழு எலுமிச்சி வந்து ரெண்டு அவங்க பலி கொடுத்துட்டிங்க ஒன்று வந்து இதை வந்து புதச்ச உடனே இருக்கும் பால பசும் பால ஊற்றல எருக்கும் பால ஊற்றிட்டு வந்துக்கிறேன் அந்த குடும்பத்துக்கே வந்து கேட்டால் ஏற்றம் இல்லாத அளவுக்கு அவங்க வாழ்க்கையை தரமட்டமாக ஆகி அந்த இடத்த விட்டு ஓடி இல்லை ஒரு தற்கொலை பண்ணிக்கணும் இல்லைன்னு கட்டிக்கலாம் ஏதாச்சும் ஒன்று ஆயப்படுறதுக்காக தான் இந்த இடுகாட்டு பூஜை இடுகாட்டு பூஜையை வந்து செய்கிறதுக்கு வந்து தைரியம் மட்டும் போதாது உங்களுக்கு எவ்வளோ வேதனை இருந்தால் திருமண ராத்திரிக்கு அங்கே போவீங்க எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு இருக்குது இந்த கணக்கு பிரகாரம் போனீங்கன்னாக்கா அங்கே இருக்கிற ஆத்மாக்கள் நீங்கள் சொல்லி அந்த மனசு கஷ்டப்பட்டு அந்த கற்பூரத்தை போட்டு அந்த நெஞ்சிலேயே வாயில கண்ணுலேயே போட்டு கொளுத்தும் போதே உங்களுக்கு அங்கே இருக்கிற ஆத்மாக்கள் வந்து அன்னிக்கே கூட வேலை செய்வோம் அதான் சொல்கிறேன் இந்த அமாவாசை செஞ்சு அடுத்த அமாவாசை கரெக்டாக ரிசல்ட் உங்களுக்கு அந்தளவுக்கு கரெக்டாக வேலை செய்யும் இது யாருமே இது வரைக்கும் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க நான் சொல்லியிருக்கிறேன் பாருங்க இதை செஞ்சு முடிங்க செஞ்சு முடிச்சிட்டு என்ன பண்ணுறீங்க அங்கேருந்து வந்தோன்னா இடுகாட்டில் நீங்கள் எங்கேருந்து பொம்மைய வச்சு நீங்கள் பாவியை செய்யுறீங்களா அந்த இடத்துல வந்து ஒரு ஏழு நிமிஷம் பார்த்து தலையை சுற்றி கட்டுவோம் வச்சிட்டிங்களா அங்கேருந்து வந்தோன்னே என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டீங்கனாக்கா எந்த கோயிலுந்தாலும் சரி உங்கள் வீட்டுக்கு முன்னாடியே பின்னாடியோ நாலா தீசில் எங்கே அந்த கோயிலில் போய் ஒரு ரெண்டு நிமிஷம் உக்காரங்க உக்காந்து உங்க மணக்கு இங்கே சொல்லிட்டு வந்து அங்கே சொல்லிட்டு மாதிரி அங்கே தலையை சுற்றி வச்சு நசிக்கிட்டு என்ன பண்ணுறீங்க வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி கை கால் முகமெல்லாம் கழுவிக்கணும் உள்ளங்கையாவது கால் பாதத்தை கூட கழுவணும் நேராக நேரம் பண்ணணும் கையாற்று ம அந்த என்ன மஞ்சள் தண்ணி தெளிப்பாங்களே மேலே அந்த மாதிரி தெளிச்சிக்க நல்ல நேரம் உள்ள போகாது நல்லா காது மூக்கு அதே மாதிரி சுத்தமாக கழுவிக்கணும் கை எல்லாம் சுத்தமாக கழுவிக்கணும் காலெல்லாம் கழுவிக்கணும் வாயை கொப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா பாதத்தை கூட தண்ணி ஊற்றி சுத்தமாக அலசிட்டு போங்க அப்படி அலசிட்டு போனீங்கன்னா அவங்களுக்கு இந்த இடுகாட்டு பூஜைன்றதுல வந்து உங்களுக்கு மிக இடுகாட்டில் வந்து செய்கிற பூஜையை வந்து எட்டு நாள்லேயே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும் நீங்கள் அது செய்துக்குங்க ஏன்னு கேட்டீங்களாக்கா நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு நோக்கத்தில் இருப்பீங்க உங்களுடைய முழு குறைகளும் சொல்லி சிலர்கிட்ட உங்களால் வந்து வேதனைப்பட முடியாது எந்த தெய்வமாவது எந்த தேவதையாவது நம்மளுக்கு வந்து உதவி செய்யுமான்னு இருப்பாங்க உங்களுக்கு போட்டிருக்கோம் பாருங்கள் இது கரெக்டாக வேலை செய்யும் அந்த வேலை செய்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கங்க எதிரிங்கிட்ட இருந்து காப்பாற்றிக்கங்க துரோகி கிட்ட இருந்து காப்பாற்றிக்கங்க செய்கிற சேவனிலருந்து காப்பாற்றிக்கோங்க அதுக்கப்புறம் மாந்திரிக தலை ஏற்பட்டுருக்கிற பாதிப்புலேருந்து உங்களை காப்பாற்றிக்கோங்க ஒவ்வொரு தவறான செயல்கள் எத்தனை இருக்குது அத்தனையிலேருந்து உங்களை காப்பாற்றிக்கிறதுக்காகவும் பில்லி சூனியம் ஏவெல்லேருந்து உங்களை காப்பாற்றிக்க நிறைய வேலை செய்யும் எது செஞ்சு விட்டு அந்த இறுக்கம்பாலை விட்டுட்டு வந்துட்டீங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா கொஞ்சம் நாள் அதாவது இந்த எட்டு நாளில் வந்து கேட்டிங்களாக்கா எட்டு நாள் பொறுத்து வந்து போயிட்டு அதுக்கு வந்து பசும்பால் வரீங்களா திருப்பி ஏற்காளம்பால் வரீங்கள இதை மட்டும் செஞ்சிக்கிட்டே வாங்க உங்களுடைய மனவேதனையை அங்கே போய் சொல்லிவிட்டு வாங்க உங்களுக்கு உண்டான பரிகாரம் சீக்கிரமாக நடக்கும் உங்களுக்கு பலன் நிறையாவும் கிடைக்குன்னு சொல்கிறேன் நல்லபடியாக செய்து முடியுங்க சரிங்களா இது செய்து முடிங்க உங்களுடைய குறைகளை தீர்க்கறதுக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு இடுகாட்டு இடுகாட்டு பூஜை பாவையை நான் போட்டிருக்கேன் அதை நீங்கள் பாருங்கள் செய்துக்குங்க ஜெயிச்சுக்குங்க சரிங்களா உங்களுக்கு வந்து இந்த பதிவை நான் போட்டதுக்கு இன்னொரு இன்னொரு நல்ல பதிவில் இருந்தாலும் போட்டு கொடுக்குறேன் நான் பாருங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னொரு நல்ல பதிவு உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்